வண்டியை நிப்பாட்டிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரவங்களுக்குலாம் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம் தாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று எலி வந்து சம்பவம் பண்ணிட்டு போயிடும். வண்டியை போத்தி வச்சுட்டு போனால் எலி வந்து பூராத்தையும் பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிடும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா போத்தாம வண்டியை கொண்டு வச்சோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து இதாயிரும். ஆனால் ஆக மொத்தம் வண்டியை நிப்பாட்டிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வரவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் நீங்கள் ஊர்ல இருந்து வரும்பொழுது வண்டிக்குன்னு ஒரு 10,000 ரூபா தனியாக கொண்டு தான் வரணும். ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஆகிப்போச்சு இப்போலாம். ரொம்பவே வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கு.
என்ன ஃபால்ட்டு?
2022 model BS6 Hero Passion Pro புது வண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன கம்ப்ளைண்ட்னு பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், motto point MK சிட்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வந்து பைக் சம்மந்தப்பட்ட யூடியூப் சேனல். இது வந்து பைக் கம்ப்ளைண்ட்டாக நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். Hero Passion Pro BS6 model 2022 model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட்னா வண்டி ஸ்டார்டிங் ட்ரபுள், ஸ்டார்ட் ஆகலை. கஸ்டமர் ஃபாரின் போயிட்டாங்க. ஃபாரின் போயிட்டு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஸ்டார்ட் ஆகலை. பெட்ரோல்லாம் ஊற்றி ட்ரை பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் ஆகலை. நம்மகிட்ட கொண்டு வந்தாங்க, நம்ம ஷாப்பு கொண்டு வந்தாங்க. நம்மளும் ஸ்டார்ட் பண்ணி கிக்கரை போயிட்டு ஸ்டார்ட் பண்ணோம். சுத்தமாக கம்பர்சரே இல்லை வண்டியில். சரி கம்பர்சரே இல்லை, என்ன கம்ப்ளைண்ட்டாக இருக்குன்னு பார்த்தா உள்ள ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடக்கு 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 கடக்குன்னு கிக்கர் அடிக்கும்போது ஒரு சவுண்டு. நம்ம பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்ட்ரு ஆயிலெலாம் நம்ம ஆயிலெலாம் கலட்டிட்டு ஆயிலெலாம் மாற்றினோம், ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டரும் வந்து ரொம்பவே அப்படியே கொல கொல கொலன்னு ஒரு 3 வருஷமா வண்டி ஓட்டவே இல்லை. ஃபுல்லாக ஆயில் வந்து நல்லா ட்ரை ஆகி அப்படியே ரொம்ப தார் ஆயிடுச்சு, தார் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர்லேருந்து ஆயில் மேலே ஹெட்டுக்கெலாம் சர்க்குலேஷன் ஆகலை. கொஞ்ச நேரம் வண்டி ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகலை, வண்டி அந்த மாதிரி ஆஃப் ஆயிடுச்சு, கம்ப்ரஸர் இல்லாமல் ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம அந்த சைடு ஆயில் ஃபில்டர்லாம் கழட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயில் ரொம்ப தாராக அப்படியே ஃபுல்லாக ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா வேலை கொஞ்சம் பிஸியாக இருந்தனால. அப்புறம் நம்ம ஆயில் ஃபில்டர்லாம் மாற்றிட்டு இன்ஜின் ஆயில் புதுசாக ஆயில் நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி பார்த்தோம். சரி ஒரு வேளை ஆயில் சர்க்குலேஷன் ஆயிடுச்சுன்னா வால்வு வந்து சரியாயிரும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். அந்த இதில் வந்து சுத்தமாகவே வால்வு ஓப்பன் ஆனது அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் அந்த ஹோல்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கம் வந்து வால்வு வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த சைடு உள்ள வால்வு ஓப்பன் ஆகி உங்களுக்கு வந்து கம்பல்சரியே இல்லாமல் ஸ்டார்ட் ஆகலை வண்டி. இதான் கம்ப்ளைண்ட்டு, சரியாகலை. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெட்டை வந்து திரும்ப ரீசீட்டிங் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி வந்து நம்ம லேத்தில் கொடுத்து ஹெட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் ரெண்டு வால்வு கிட்ட கொண்டு வா, இதுதான் அந்த வால்வு. ரெண்டு வால்வுலையும் வந்து நம்ம வந்து புதுசாக போட்டு ஆயில் செல் மாற்றி திரும்ப அதை சரி பண்ணால் தான் அது சரியாகும். அப்படியே பழைய வால்வு போட்டோம்னாலும் சரி வராது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வண்டி மூணு வருஷமாக அப்படியே வண்டி ஓட்டாமல் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்துருக்காங்க. அடிக்கடி ஸ்டார்ட் பண்ணி விட்டுருந்தா கூட அந்த மாதிரி ஆயிருக்காது. அப்படியே ஓட்டாமல் வச்சனால தான் அந்த வால்வு வந்துட்டு அப்படியே துரு ஏறின மாதிரி ஆயில் இருந்து அப்படியே துரு ஏறின மாதிரி பிடிச்சிக்கிச்சு. ஸோ நீங்கள் ஃபாரின் போகிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு போனாலும் ஸ்டார்ட் பண்ணி விடுற மாதிரி இல்லை எடுத்து ஓட்டுற மாதிரி மாதத்துக்கு ஒரு 2 டைம் 3 டைம் ஒரு 500 கிலோமீட்டர் ஓட்டுற மாதிரி ஆயில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கிற மாதிரி நீங்கள் வண்டியை ஏற்பாடு செஞ்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள்ட்டையோ இல்லை வீட்டில் பேரண்ட்ஸ்டே யார்ட்டையோ சொல்லிவிட்டு நீங்கள் வண்டியை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வண்டியை நிப்பாட்டிட்டு போங்க. வண்டியை ஓட்டாமல் மட்டும் நிப்பாட்டாதீங்க. ஏன்னா இப்போ அந்த BS6 model வண்டியெலாம் ரொம்ப ஓட்டாமல் போட்டிங்கன்னா ரொம்ப ஃபால்ட்டு வந்துடும். இந்த மாதிரி ஃபால்ட்டு வராது. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணால் ஓடும். இது வந்து ஆயில் ட்ரை ஆகே இருந்தனால அந்த வால்வு ஓப்பன் ஆகி இதாகிடுச்சு, ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வண்டி வந்து நிப்பாட்டிட்டு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா வண்டி ஓட்டுற மாதிரி யாராச்சும் அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி வண்டியை நிப்பாட்டிட்டு போங்க. 3 வருஷம் 4 வருஷம் 3 வருஷம்லாம் வந்து வண்டியை நிப்பாட்டி ஓட்டாமல் நிப்பாட்டி வச்சிடாதீங்க. அது ரொம்ப இது மாதிரி வந்து ஃபால்ட்டு பண்ணும். நல்ல வேலைக்கு இது சின்ன ஃபால்ட்டோட முடிஞ்சிருச்சு. ஒரு சில டைம்லனா பிஸ்டன் சீஸ் ஆயிரும். பிஸ்டன் சீஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் ஒரு 3500 4000 அந்த மாதிரி செலவு வரும். பரவாயில்ல, இது வந்து ஹெட்டு வால் ஓப்பன் ஆனால கொஞ்சம் செலவு கம்மி தான். ஒரு 1500 2000க்குள்ளேயே வேலை முடிஞ்சிடும். அதை பற்றி தான் ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.